ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா ராஜயோக வாழ்க்கை பெறணும்னு சொன்னால் பெருமாள் வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளை நாம் வழிபாடு செய்யலாம். அதனால் தான் பலரும் வந்து பெருமாளுக்காக புரட்டாசி மாதத்தில் வந்து அசைவத்தை தவிச்சிட்டு விரதம் இருந்து சனிக்கிழமை பெருமாளுக்கு படையல் இட்டு வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த வழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்றதுக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தரக்கூடியவராக இருக்கிறவர் தான் பெருமாளும் மகாலட்சுமியும். அதாவது இவர்களுக்கு உரிய சிறப்பு மிகுந்த நாளாகத்தானே இந்த புரட்டாசி மாதம் இருக்கிறது. அதாவது இந்த மாதத்துல நம்ம வழிபாடு செய்யும் பொழுதும் நவராத்திரிக்கு உரிய வழிபாட்டு பலனையும் பெருமாளுக்குரிய பலனையும் வந்து நாம பெற்றுக்கொள்ளலாம். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு காலை எமக்கண்ட நேரத்தை தவிர்த்துட்டு மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்துலனாலும் நீங்கள் செய்யலாம். குறிப்பாக மாலை நேரத்தில் செய்கிறது என்பதும் சிறப்பு தான். பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஒரு தட்டை வச்சு கொள்ளுங்கள். அந்த தட்டில் வந்து துளசி இலைகளை பரப்பி அதற்கு மேலே சில துண்டு பச்சை கைப்புறத்தை வந்து சேர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு அகல் விளக்கை வைத்து வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த நெய்யில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளையும் சேர்த்து கொள்ளணும். இப்படி ஏற்றி வச்ச தீபத்திற்கு முன்பாக ஒரு வெள்ளை நிற பேப்பரில் நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அதை நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி எழுதி அதற்குள்ளே வந்து நூற்றி ஒரு ரூபாயை வச்சு மடித்து பெருமாளின் பாதத்தில் வைக்கணும். எப்பொழுதுமே இந்த வேண்டுதல் நிறைவேறுகிறதோ அப்போ வந்து நீங்கள் அந்த பெருமாளின் ஆலயத்தில் இருக்கக்கூடிய உண்டியலில் கொண்டு போய் சேர்த்து விடணும். இந்த தீபம் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது எரியணும். அதாவது இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பான முறையில் வந்து பெருமாளுக்கு துளசி தீர்த்தத்தையும் ஏதாவது ஒரு இனிப்பு பொருளையும் நெய்வேத்தியமாக வைக்கணும். அப்படி உங்கள்கிட்ட வந்து இனிப்பு பொருட்கள் எதுவும் இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் வந்து டைமண்ட் கற்கண்டு சர்க்கரை கூட நீங்கள் வைக்கலாம். பெருமாளை வந்து முழு மனதோடு நினைச்சு இந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் பெருமாளின் அருளாலும் மகாலட்சுமியின் அருளாலும் வந்து ராஜயோக வாழ்க்கை அமையும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.